வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சுழல் கதையின் மூன்றாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஆஃபீஸுக்கு போகாமல் 4-5 நாட்களாகிவிட்டன. அனு வீட்டுக்கு போய் வாங்கி கட்டிண்டு திரும்பியதோடு சரி, ஒண்ணுமே சாப்பிடாமல் பட்டினி கிடந்து உடம்பு வலியோடு நல்ல ஜுரமும் வந்திருந்தது ரமாவுக்கு. மனதின் கொந்தளிப்பு சதா அவளை துன்புறுத்தியது. கல்கத்தாவில் இருக்கும் தலைமை அலுவலகத்துக்கு மாற்றிக்கொண்டு போய்விடலாமா என்றிருந்தது. திடீரென்று சென்னையே பிடிக்காமல் போய்விட்டது. ராஜாவை பார்க்கணும் போல தோன்றியது. இத்தனை நல்ல மனிதனுக்கு இப்படி ஒரு ராட்சத மனைவியா? இவளா என் உடன் பிறப்பு? மனமும் சலித்தது, உடலும் துவண்டது. வழக்கம் போல் ஆபீஸுக்கு கிளம்பி சாவியை கொடுத்துவிட்டு போகும் பெண்ணை காணோமே என்று எட்டி பார்த்த தர்ம மாமி சுருண்டு கிடந்தவளை பார்த்து திடுக்கிட்டாள். திருஷ்டியாயிருக்கும் என்று சுத்தி போட்டாள். கஞ்சி வைத்து கொடுத்தாள். உங்க அத்திம்பேருக்கு சொல்லி அனுப்புனா நன்னா இருக்குமே என்றாள் தர்ம மாமி. வாசலில் நிழல் ஆடியது. திரும்பினாள் ரமா. ராஜா சட்டென்று திகைத்து சமாதானமாகி சந்தோஷமும் திருப்தியும் ஒரு சேர எழுந்து உட்கார்ந்தாள் ரமா. வாங்கோ வாங்கோ, இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தேன், வந்துட்டேள். 100 ஆயுசு உங்களுக்கு. 4 நாள் ஆச்சு ரமா எழுந்திருக்கவே இல்லை. உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டேள். எங்க பயந்துண்டாளோன்னு மந்திரிச்சு விபூதி கூட இட்டாச்சு. மாமி பிரஸ் ரிப்போர்ட் கொடுத்து விட்டாள். கண்கள் வளையமிட்டு, தலை கலைந்து, உதடுகள் காய்ந்து ஒரு வாரத்தில் பாதியாய் இளைத்து கருத்திருந்தாள் ரமா. துணுக்குற்ற ராஜா பதறித்தான் போனான். என்னம்மா ரமா, யாரையாவது விட்டு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லக்கூடாதா? திடீர்னு ஏன் உன்னை இப்படி தனிச்சு அந்நியப்படுத்திக்கிற? டாக்டர் கிட்ட போயிட்டு வரலாம் வா. அன்பு பொங்கி வழிவதை பேதையால் நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. வேணாம் அத்திம்பேர், மாமி 3 நாளா போட்டு கொடுத்த கஷாயத்துல பாதி குணமாயிடுத்தோ, இன்னைக்கு தேவலை. கிளம்பு டாக்டர் வீட்டுக்கு. மாமி உங்களுக்கு ரொம்ப thanks. ரமாவுக்கு அம்மா இல்லைங்கிற குறைய தீர்த்துட்டீங்க மாமி. அதிகம் புகழ்ச்சியில் வெட்கிய மாமி, நான் ஒன்னும் பிரமாதமா செஞ்சுடலை, இது கூட செய்யலேன்னா அப்புறம் என்ன மனுஷ ஜென்மம். நீங்கள் அவளை டாக்டர் கிட்ட அழிச்சுட்டு போங்கோ, நானும் வரேன்.
கிளம்புறமா. ராஜா அவளை ஆயத்தப்படுத்தினான். மெல்ல அவனை நிமிர்ந்து பார்த்தாள் ரமா. இவன் என்னை புரிந்து கொள்வான் என்ற பாசத்தோடு பார்த்தாள். மனசு பொங்கியது. அத்திம்பேர்! எழுந்தவள் நிற்க முடியாமல் அவன் காலடியில் சுருண்டு விழுந்தாள். அவன் பாதங்களை தன் நடுங்கும் விரல்களால் பற்றி கொண்டாள். காவிரியாய் கண்ணீர் பெருகியது. நடந்தது சொல்லுமா? ராஜா பரிவோடு அவளை கேட்க அவள் எல்லாவற்றையும் சொன்னாள். கோபம் அரைந்து கொண்டு வந்தது அவனுக்கு அனுவின் மேல். ஏன் தப்புடி, உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும். தலையில தூக்கி வச்சுண்டு கூத்தாடினே நல்ல மனைவின்னு. ஆனா நீ என்னை தரையில போட்டு தேய்ச்சிட்ட. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். விசும்பி விசும்பி தவிக்கும் அவளை மெல்ல தொட்டு தோளை அணைத்து தூக்கி நிறுத்தினான். அவள் முன் உச்சியை சீர்படுத்தி கொடியில் தொங்கிய துண்டை எடுத்து அவளை போர்த்திவிட்டு மெல்ல கையை பிடித்து வெளியே அழைத்து வந்து காரில் அவளை உட்கார வைத்துவிட்டு கதவை பூட்டி சாவியை எடுத்துக்கொண்டு படிப்படியாக செயல்பட்டான். அவன் கவனிப்பும் டாக்டரின் மருந்தும் சேர்ந்து அவளை 10 நாளில் பூரண குணமடைய வைத்தன. வெளியூருக்கு வேண்டுமானால் அழைத்து செல்லுங்களேன். மாறுபட்ட சூழ்நிலை கொஞ்சம் மனசுக்கு திடத்தை கொடுக்கும். அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது என்று டாக்டர் சொன்னார். பலராமனுக்கு போன் பண்ணி நிலைமையை தெரிவித்து ஒரு மாத லீவுக்கு ஏற்பாடு செய்து கூடவே டாக்டர் சான்றிதழையும் இணைத்து அனுப்பினான். எங்கு அழைத்து செல்வது? திருச்சிக்கு விஜயிடம் அனுப்பலாமா? வேண்டாம், இந்த உறவினர் கூட்டமே வேண்டாம். அங்கே போனாலும் இவள் எல்லாவற்றையும் மனதில் வைத்து கொண்டு குமுறுவாள். உறவினர்கள் நண்பர்களிடம் போகவே விரும்பவில்லை அவன். சட்டென்று பளிச்சிட்டது ஓர் எண்ணம். வியாபார விஷயமாக பெங்களூர் செல்ல வேண்டுமே இந்த மாத இறுதிக்குள் என்பது ஞாபகம் வந்தது. எப்படியும் பெங்களூரில் ஒரு வாரத்துக்கு மேல் வேலை இருக்கும். இதை சாக்கிட்டு போனால் வேலையும் முடியும், ரமாவுக்கும் மாறுதலாக இருக்கும் என்று தீர்மானித்தான். மாமியிடம் மட்டும் சொல்லிவிட்டு ரமாவுடன் பெங்களூர் கிளம்பினான். ரமா பூரண திருப்தி இல்லாமல் தான் அவனுடன் சென்றாள். மனசில் உண்டான காயத்துக்கு மருந்து தேவைப்பட்டது. அவனின் நட்பு அவளுக்கு வேண்டியிருந்தது. ஒருவருக்கொருவர் காட்டும் அன்பின் ஆதாரம் நொந்து போன இரண்டு ஜீவன்களுக்கும் தேவைப்பட்டது. முதலில் அச்சமாக இருந்த அன்பு நாட்களின் போக்கில் ஒரு நாளின் ஒரு பார்வையில் ரம்யமாக பட ஆரம்பித்த பிறகு சந்தோஷ மொட்டுகள் கொத்து கொத்தாக மொட்டுவிட்டன. அவன் எதையும் வெளியில் காண்பித்துக் கொள்ளவில்லை. பகலில் வானத்தில் தென்படாத நட்சத்திரம் இல்லை என்று ஒன்றாகிவிடுமா என்ன?
அனுவுக்கு தெரிந்தால் என்ற பயம் மட்டும் ரமாவின் உள்ளத்தின் ஓரத்தில் கனன்று கொண்டிருந்தது. ஆனால் ராஜாவின் அன்பு என்ற தன்மை அதை அவித்து கொண்டே இருந்தது. விமான பயணம் ரமாவுக்கு புதிது. அதுவும் ராஜாவுக்கு பக்கத்தில். நெஞ்சின் நெருடல் அந்த புதிய அனுபவத்தை ரசிக்க விடவில்லை. 35 நிமிடங்களில் பெங்களூர் வந்துவிட்டது. விமானத்தில் இருந்து இறங்கி ஹோட்டல் ரெஜிஸ்டரில் ராஜாராம் என்றும் சிஸ்டர் இன் லா என்றும் எழுதியதை கவனித்தாள். சாவியை வாங்கி கொண்ட நேரத்தில் அவன் அவளை பார்த்தபோது அவள் நினைவில் அவன் வெகுவாக உயர்ந்திருந்தான். ஹார்லிக்ஸ் போன்விட்டா என்று பெட்டி தூக்கி வந்த பையனிடம் ஆர்டர் செய்தான். மேலே ஏறி அறையை திறந்துவிட்டு ஓய்வெடுத்துக்கொள் என்று அவளிடம் மெதுவாக சொன்னபோது அவள் வியர்த்திருந்தாள். முதலில் அவளுக்கு வேண்டிய சௌகரியங்களை செய்து கொள்ள உதவியவன் அன்று முழுவதும் கூட இருந்து கவனித்து மெதுவாக பேசி அவளை சமாதானப்படுத்தினான். மாலையில் வாக்கிங் அழைத்து போனான். இரவு சேர்ந்து சாப்பிட்ட பின், பயப்படாத ரமா, பக்கத்து ரூமு தான், ஏதாவது தேவைன்னா ஆப்ரேட்டரை கூப்பிடு, நன்றாக தூங்கு, காலையில் எழுப்புகிறேன், கதவை பூட்டிக்கொள் என்றான். அவள் கதவை பூட்டி கொண்ட பின் அதை சரி பார்த்த பிறகு தன் அறைக்கு போனான். காலை நன்றாக நீட்டி படுத்துக்கொண்டு போர்வையின் மீது அந்த முரட்டு கம்பளியை போர்த்தி கொண்டு படுத்த போது இந்த சுகத்தை, இந்த இதத்தை, இதை தந்தவனை என்னால் மறக்கவே முடியாது என்று மனம் முடிச்சு போட்டு கொண்டது. 10 நாளும் பறந்துதான் போயிற்று. சத்யநாராயணா கோவில், லால்பாக், கப்பன் பூங்கா என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடம். விதான் சௌதாவின் லேனில் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு பாசங்களை பங்கு போட்டு கொண்ட சுகம். பிரிக்கெட் ரோடின் நீல்கிரீஸுக்கு அழைத்து போய் சுற்றி காண்பித்தான். 10 தடவை உடம்புக்கு ஒத்துக்குமா என்று கேட்டு திருப்திப்பட்டு சிக்சாட்டில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான். ரமா எத்தனை தடுத்தும் கேட்காமல் 2 புடவைகள் வாங்கி தந்தான். நிறைய பேசினான். அவன் பேச்சில் அர்த்தம் இருந்தது, ஆழ்ந்த கருத்துக்கள் இருந்தன. போலித்தனம் இல்லை, முரட்டுத்தனமான அறியாமை கலந்த பிடிவாதம் இல்லை. அத்திம்பேர், என்னம்மா ரமா, நாம என்னைக்கு ஊருக்கு போகலாம்? நாளை காலம்பர 10 மணிக்கு இன்னும் ஒரு டிராஃப்ட் வந்துடும். அதை வாங்கிட்டுட்டா வேலை முடிஞ்சிடும். நாளை மறுநாள் கிளம்பிடலாம். ஏன் இந்த ஊர் உனக்கு பிடிக்கலையா? எனக்கு பயமா இருக்கு. என்ன பயம்? என்ன பாரு, நான் உனக்கு ஏதாவது தீங்கு பண்ணிடுவேன்னா? ராஜா முடிக்கவில்லை. சட்டென்று எழுந்தவள், இல்ல அத்திம்பேர், இல்ல.
அவள் குரலில் லேசான நடுக்கம் இருந்தது. முதன் முதலாக அவள் சொல்வதை புரிந்து கொண்டதை வெளிப்படுத்தும் வகையில் ஆழ்ந்து பார்த்தான். தலையை குனிந்து கொண்டாள் ரமா. பேசு ரமா, பேசு. அருகில் வந்தவன் மோவாயை தொட்டு நிமிர்த்தினான். ராஜா, இனிமேல் தாங்க முடியாது. இது நாடகம் இல்லை, இது கதை இல்லை, இது நிஜம், இந்த நேரத்து நிஜம் என்ற நிலையில் அவன் ஸ்பரிசத்தில் குளிர்ந்தவளாய் அவன் கழுத்தில் தன் கரங்களை மாலையாக்கி அவன் நெஞ்சை மயிலாசனமாக்கி விசும்பினாள். மெல்ல அவளை அணைத்து ஆறுதலாக அவளை வருடியவன் அவளை சோஃபாவில் மெல்ல அமர்த்தினான். பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். குனிந்த நிலையில் விசும்பியவள் கண்ணீரை துடைத்து விட்டான். இந்த கண்ணீருக்கு நான் தான் காரணம், இதை நான் தான் துடைக்கணும். மெல்ல நிமிர்ந்தான் ராஜா. மூடிய இமைகளை தாண்டி ஒளி ஊசியாய் இறங்கியது. ராஜா, நான் அனுவுக்கு துரோகம் செய்திடுவேனோன்னு பயமா இருக்கு. அவள் என்னை பேசின பேச்சை மெய்ப்பிச்சிடுவேனோன்னு வெறுப்பா இருக்கு ராஜா. எனக்கு ஒண்ணுமே செய்ய தெரியலையே. அவள் குரல் பாசத்தில் கதறியது. இதுல எந்த தவறும் இல்லை. இரண்டு மனசு ஒத்து போறது ஒரு தப்பான காரியம் இல்லை. ராஜா, நான் தப்பு செஞ்சுட்டேன். என் மனச கட்டுப்பாடோட வச்சுக்க தெரியல. சாரி ராஜா, நான் எனக்கு ஒரே தவிப்பா இருக்கு. ரமா, என்னை பார். உடம்பு சரியில்லாம வாடி போனவன் இப்பதான் சாதாரணமா இருக்க. ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிற? இப்ப நீ வருத்தப்படும்படி என்ன தப்பு நடந்து போச்சு? தப்பு சரிங்கிற நியாயங்களை நாம தான் ஏற்படுத்திக்கிறோம். சில நேரங்கள்ல, சில சந்தர்ப்பங்கள்ல சில நேர்கோடுகள் வளைஞ்சுதான் போக வேண்டியிருக்கு. அந்த வளைவும் தற்காலிகமானதுதான். பின் அந்த பாதையில் எந்த கோணலும் இருக்காது. அதனால் அந்த கோடு முறிந்து விட்டதாக அர்த்தம் இல்லை. இந்த வளைவும் ஒரு பாதுகாப்பு தான். நட்பு என்ற எல்லையை தாண்டி விட்ட நாம் இதை புரிந்து கொள்ளணும். ஒரு மனதை ஒரு மனது நேசிக்கிறது எந்த விதத்துல தப்பாகும்? காதல் பாவமானதில்லை, புனிதமானது ரமா. மனசுக்குள்ள வச்சு பூஜித்து பாதுகாக்க வேண்டியது. மற்றவர்களுக்கு அறிவிக்கணும் என்ற நிர்பந்தம் இல்லை. மற்றவர்களின் அபிப்பிராயத்துக்கு பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை. இது ஒரு விபத்தாக உனக்கு தோன்றலாம். உன் கணிப்புப்படி விபத்தாகவே வைத்து கொண்டாலும் சேதம் ஏற்படாமல் மீள்வது எப்படி என்றுதான் பார்க்கணும். சில நேரங்களில், சில சந்தர்ப்பங்களில் சில அத்துமீறல்கள் அவசியமே இல்லாமல் நடந்து விடுகின்றன. மனதின் அத்துமீறல் தானே இது. பயப்படாதே, பொறுமையாக இரு. நீயா இப்படி தளர்ந்து போகிறாய்? என் ரமா அப்படிப்பட்டவள் இல்லையே.
அனுவை நான் பிரியப்பட்டுதான் கல்யாணம் பண்ணி கொண்டேன். ஆனால் அவள் என்னை எத்தனையோ சித்திரவதை பண்ணிவிட்டாள். அடிமையாகி அவள் காலில் விழுந்திருந்தேன். அதனால் தான் அவள் என்னை எட்டி உதைத்து விட்டாள். ரமா, உன்னோடு பேசி பழக ஆரம்பித்த பிறகுதான் நான் என்னை புரிந்து கொண்டேன். உன்னுடன் பழக ஆரம்பித்த சில நாட்களிலேயே எனக்கு நீ இல்லாமல், நான் உன்னை பார்க்காமல் வாழ முடியாது என்று புரிந்துவிட்டது. ரமா, உன் அன்பு எனக்கு ஒரு பொக்கிஷமா தெரிகிறது. என் மனம் ரணமாயிருக்கு. அதுக்கு அன்பின் வருடல் தேவை. நான் ஒடுங்கிவிட்டேன் ரமா. உன் ஒருத்தியால் தான் நான் பழையபடி நிமிர்ந்து வாழ முடியும். இனிமேல் பேச முடியாது என்று அவன் தவித்து திணறிய போது அவளுக்கு தாங்கவில்லை. சட்டென்று எழுந்தவள் அவனை லேசாக அணைத்து, ராஜா, பேசியது போதும். நான் உங்களை புரிந்து கொண்டு விட்டேன். என்னாலும் இனிமேல் தாங்க முடியாது என்று கூறியவள் அவன் நெற்றியில் மெல்ல தன் இதழை ஓசையின்றி ஒற்றி எடுத்தாள். லேசாக அவன் முதுகை வருடி கொடுத்தாள். கண் மூடி சுகித்த அந்த கண நேரத்தில் இந்த விரிந்த பெரிய உலகம் சின்ன மனசில் சங்கமித்து பந்தாய் உருண்டு ஓடியது. மறுபடியும் பழைய வாழ்க்கை. தனியாக சமைத்து தனியாக சாப்பிட்டு இத்தனை நாளாய் பாந்தமாயிருந்தது. இப்பொழுது பாந்தமாக இல்லை. ஆக்கிரமித்தவன் இல்லையே என்ற தவிப்பு மனசில் அதிகமாகவே இருந்தது. அனுவுக்கு ஒருவேளை தெரிந்திருக்குமோ என்ற பயம் தூக்கலாகவே இருந்தது. சோமு அத்தைக்கு தெரிந்தால் என்ன பேச்சு பேசுவா? எதை வேண்டுமானாலும் பகிர்ந்துக்கலாம், தாலியை பங்கு போட்டுக்கலாமா? கூட பிறந்தவளுக்கு செய்யற மகா துரோகம் இது. தெரிஞ்சுண்டே செய்யறையே, நீ நன்னா இருப்பியா? அனு காட்டு கத்தலாக கத்துவது மனசில் வர சில்லுன்னு வயிறு இறுகி வலித்தது. அனுவுக்கு தெரிந்திருக்குமோ? அந்த சந்தேகம்தான் நிஜமானது. பலராமன் ராஜாவுக்கு போன் பண்ண, ராஜா ஊரில் இல்லையே, வர்றதுக்கு 10 நாள் ஆகும் என்று அனு சொன்னபோது, உடல் நலம் இல்லை என்று ரமாவும் லீவு போட்டிருக்கிறாள் என்று பலராமன் கூறியதும் சின்னதாக ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. நேரமாக ஆக நன்றாகவே வேர்விட்டு கப்பும் கிளையுமாக ஆனதுதான் உண்மையானது. ரமாவை போய் பார்த்துவிட்டு வந்தால் என்ன? கை நிறைய பூ கொண்டு வந்தவளை விரட்டி அடித்தோமே என்று மனசில் பட்டாலும் போய் எட்டி பார்த்துவிட்டு வரலாம் என்று போனவளை பூட்டிய கதவு வரவேற்க பக்கத்து வீட்டு மாமி உண்மையை புட்டு வைத்தாள். அப்படியா சமாச்சாரம்? எல்லாமே புரிந்தது. 1 1 2. இது புரியறதுக்கு கால்குலேட்டரா வேணும்? சகுந்தலாவும் லீலாவும் ஒரு மாதிரியா சொன்னது சரிதான். சமாளித்து கொண்ட அனு வீடு திரும்பிவிட்டாள். ரமாவுக்கு இன்னும் 2 நாளில் லீவ் இருந்தது. இருந்தாலும் உடனே போய்விட்டால் தேவலை போல் இருந்தது. தனிமை ரொம்பத்தான் சுட்டது. சுட்டதால் தான் நெருப்பு என்று புரிந்தது. இந்த சூடும் கொதிப்பும் அவன் பக்கத்தில் வந்தால் சமனப்படுமோ?
பயம் தணிந்து மனசு சாதாரணமாகுமோ? சாவி வாங்க மாமி கிட்ட போன உடனேயே மாமி சொன்னது அவளை அப்படியே உறைந்து நிற்க வைத்து விட்டது. அவள் ஊரில் இல்லாத போது அனு வந்ததை பற்றி சொன்னாள். ரமாவுக்கு எல்லாமே புரிந்துவிட்டது. குளித்து முடித்தவள் சாமிக்கு விளக்கேற்றினாள். இரண்டு கைகளையும் குவித்து கண்களை மூடிக்கொண்டாள். புருவங்களுக்கு மத்தியில் மனக்கோவிலின் வாசற்கதவு திறக்க குருவாயூரப்பன் வந்து சின்னதாக சிரித்தான். என் மனசு அறிந்தோ அறியாமலோ பெரிய தப்ப பண்ணிட்டு நிக்கிறேன். எனக்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. ஐயனே, நல்வழி காண்பி. நாராயணா, ஸ்ரீகிருஷ்ணா, குருவாயூரப்பா. இனிமேல் தாங்காது என்று உணர்ந்து சளைத்து கீழே கவிழ்ந்தவள் கொஞ்ச நேரம் எழுந்திருக்கவே இல்லை. மறுநாள் காலையில் ஆபீஸுக்கு சீக்கிரமாகவே போய்விட்டாள். மங்களாவும் ஸ்டெல்லாவும் அவள் உடல் நலத்தை விசாரிக்க வந்தனர். அவள் இல்லாததை மிகவும் உணர்ந்ததாக வருத்தப்பட்டனர். மனசில் எதுவும் ஒட்டவில்லை. வரலாமா என்று மரியாதையுடன் குரல் கொடுத்துவிட்டு பலராமனை போய் பார்த்தாள். வெகுவாக அவளை விசாரித்து உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள சொல்லி ஆறுதலாக பேசினான். வேலையில் மனம் லயிக்கவில்லை. மாலை ஆக ஆக மனசு துடித்தது. ராஜாவை பார்க்க பரபரப்பு மிஞ்சியது. இனிமேல் அடுத்தாற்போல் என்ன செய்வது என்று அவனை கலந்து பேசணும் போல் துடிப்பு வந்தது. இப்படி அவள் அல்லாடிய போது போன் வந்தது. ராஜாதான் பேசினான். ரமா ஹியர்? ராஜா பேசுற. உன் ஆபீஸ்க்கு தான் வந்துட்டு இருக்க, அங்கேயே இரு. என்ன பேச மாட்டேங்கிற? ஒண்ணுமில்ல. எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், நீ கவலைப்படாத, நேர்ல பேசலாம். அவன் போனை வைத்து விட்டான். கடிகாரத்தின் முட்கள் மெதுவாக நகர்ந்தன. அவனிடம் பேசி மெல்ல அவனுக்கு தன்னை புரிய வைத்து கல்கத்தா ஆபீஸுக்கு மாற்றல் ஏற்பாடு செய்ய சொல்லணும். அனுவின் வாழ்க்கையில் நான் குறுக்கிடக்கூடாது. தூர விலகி போய்விட்டால் இவர்களின் பிரிவு மேலும் பெருசாகாமல் காலப்போக்கில் சரியாகிவிடும். நான் அவரை காதலித்தது எனக்கு மட்டும் புரிந்த ஒன்று. அந்த சந்தோஷமும் நினைவும் எங்கே போனாலும் எனக்கு சொந்தம்தான், அதுவே போதும். என் சகோதரியின் சாபம் எனக்கு வேண்டாம். அவள் சாபத்தில் நான் நன்றாக வாழ்ந்துவிட முடியாது. முடி நன்றாக இறுகியே விழுந்தது. இந்த மாதிரி இன்னொருத்தி புருஷனுக்கு அலையறதுக்கு பதிலா தூக்கில தொங்கலாம்னு ஏசணும். இதுக்குதான் இத்தனை நாளா கல்யாணம் வேண்டாம்னு நாடகம் ஆடினியா என்று விளாசணும். மனசுக்குள் ஒத்திகை பலமாக நடக்க முதல் நாள் ராஜா வந்தவுடன் அனு பொங்கியது மனதில் வந்தது. மாமி இல்லாமல் இருக்கவே காற்றில் பற்றி கொண்ட தீக்கொழுந்து ஜுவாலையானது.
என்ன ஹனிமூன் ட்ரிப் முடிஞ்சதாக்கும்? குத்தலான வார்த்தை. நன்னா முடிஞ்சதே. அடுத்தாப்புல எந்த ஊரு? அடுத்த அஸ்திரம் வேகமாக பிரயோகமாகியது. காஷ்மீர் போலாம்னு இருக்க. அடடா, என் தங்கை ரமா. நோ நோ, தங்கை இல்லை, அந்த பரத்தை நன்னாதான் உங்களை வளைச்சு போட்டுட்டா. நாக்கு அடக்கி பேசு. அவளை இப்படி அவலப்படுத்தி பேசுன உனக்கு நடக்கிறதே வேறையா இருக்கும். ராஜாவின் குரல் கோபத்தில் கரகரத்து துடித்தது. பத்தினின்னு சொல்லணுமோ? பேயாக இருந்து புருஷனை விரட்டி விரட்டி அடிச்ச மரியாதை மட்டும் கொடுத்திருக்கியா? அவ மனசு தங்கம் டி, தெரிஞ்சுக்கோ. பெற்ற தாய்க்கு பிறகு ஆதரவாக என்னைக்காவது அந்த பெண்கிட்ட நீ இருந்திருக்கியா? நீ பிறந்த வயித்துல தான் அவளும் பிறந்தவ. பேச வந்துட்ட, வாய மூடு. தாயில்லாத பொண்ணா? அப்பா, அவ சாமர்த்தியம் யாருக்கு வரும்? அக்கா புருஷனை வலை வீசி புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பாதான் புடிச்சிருக்கா. இந்த காலத்து பொண்ணுக பெண்டாட்டி இருக்கிறவனா பார்த்துதான் புடிக்கிறதுகள். அனு பேசவில்லை. அவள் உள் இருந்த பேய் பேச வைத்தது. ஆக்கிரமித்த தீய நினைவுகள் அதிகாரம் செய்தன. சி, வாய மூடு. அவளை பத்தி பேச உனக்கு என்ன யோக்தை இருக்கு? அங்கே ஒரு குரு கஷேத்திரமே உருவானது. தனியா இதற்கு என்ன யோக்த வேணும்? நன்னாத்தான் சொல்லுவேன், சாமர்த்தியக்காரி. ஒரு மலட்டுக்காரனை பிடிச்சா மடியில வாங்கி கட்டின்டுட்டா ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிடுமேன்னு பயம் இல்லை. இருட்டுல நிழலை தேடும் கதைதான். ஒரு குழந்தைக்கு தகப்பனாக முடியாதவனுக்கு இரண்டு பெண்டாட்டி கேட்கிறதே. தன் புருஷனை இழந்து விட்டோம் என்ற பயம் அவளை அப்படி பேச வைத்து விட்டது. கை தவற விட்டோம் என்ற கிலி அவளை ஆட்டுவித்தது. பட்டால் வந்த ஆத்திரத்தில் ஓங்கி ஓர் அறை விட்டான். இத்தனை நாளாக முத்தமிட்டு சிவக்க வைத்த கன்னத்தை முதல் முறையாக கைகளால் அரைந்து சிவக்க வைத்தான். தன் நிலை இழந்த அவனுக்கு தான் செய்வது எவ்வளவு தூரத்துக்கு சரி என்று தெரியாமல் போயிற்று. கிர் என்று சுற்றியது அவனுக்கு. தான் கேட்டதெல்லாம் தப்போ? மனசில் சின்ன சந்தேகம் எட்டி பார்த்தது. சட்டென்று உள்ளே போனவன் ஒரு கவரில் இருந்து மருத்துவ குறிப்புகளை எடுத்து வீசினான். இந்தா, இந்த ரிப்போர்ட்டுகளை படிச்சு பார். யாருக்கு மலட்டுத்தன்மைன்னு தெரியும். உன் மனசு நோக போறதேன்னு பூவா உன்னை மதிச்சு என் தலையில நான் பழிய போட்டுக்கிட்டேன். உன்னை உருக வைக்க பிரியப்படாம உன்னை குழந்தையா கொஞ்சி ஆறுதல் அடைஞ்சுக்கலாம்னு டாக்டர் சொன்னத ஒரு நிமிஷம் நெருப்பா விழுங்கி எனக்கு இவ்வளவுதான் பிராப்தம்னு சமாதானப்படுத்திக்கிட்டேன். குழந்தைகள்னு ஒண்ணு பிறந்தாத்தான்னு உன் மனசை மட்டும் பார்த்தம்பாரு. அதுக்கு இந்த தண்டனை போதாது. பிரிச்சு படிச்சு பார். சந்தேகம் இருந்தா இந்த ரிப்போர்ட் சரிதானான்னு டாக்டர் கிட்ட கேட்டுப்பார். உன் சந்தேகத்தை தீர்த்துக்கோ. வயிற்றெரிச்சல் தீர கத்தியவன் கோபத்தின் உச்சத்தில் வெளியே போய்விட்டான்.
டக் டக் என்று அவன் பூட்ஸ்கள் சப்தித்து தன் ஆத்திரத்தை தீர்த்து கொண்டது புரிந்தது. வெகு நேரம் பேசாமல் கவிழ்ந்து கிடந்தவள் மனசு செயலிழந்து கிடந்தது. திடீரென்று ஏதோ முடிவுக்கு வந்தவளாய் அரை மணி நேரத்தில் கிளம்பிவிட்டாள். ஒரு ஆட்டோவை பிடித்து எட்வர்ட் எலியட்ஸ் ரோடை அடைந்து ஷீலா மேத்யூஸ் வீட்டு வாசலில் இறங்கினாள். முதலில் லேசான படபடப்பும் தவிப்புமாக உள்ளே போனவள் வெளியே வந்தபோது களைத்து வியர்த்திருந்தாள். மெதுவாக பேசி நிதானமாக புரிய வைத்தாள் டாக்டர் மிஸ்ஸஸ் மேத்யூஸ். புரிந்தபோது கசந்தது. கசந்தது உண்மைதான் என்று நினைக்கையில் நெஞ்சை வலித்தது. எனக்கு ஒரு குழந்தை பிறக்காதா? இத்தனை ஆஸ்திக்கும் என் அழகுக்கும் ஒரு வாரிசு கிடையாதா? ஓ, என் கணவனுக்கு ஒரு குழந்தை, பெயர் சொல்ல ஒரு பிள்ளையை நான் பெற்றுத்தர முடியாதா? அவர் எத்தனை நல்லவர். அவரை நான் புரிஞ்சுக்காமல் நாய் மாதிரி அலையிறேளே, எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க யோக்தை இல்லையேன்னு கேட்டேனே. அவரால் தான் பொறுமையாக இருக்க முடிந்தது. இத்தனை நாட்கள் கழித்து வெடித்தாரே, அதுவும் என் வாயால் தான். இன்னொருத்தனா இருந்தா இதையே சாக்கிட்டு தள்ளி வைத்து விட்டு இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணின்றிருப்பான். டாக்டர் சேஞ்ச் வேணும் என்று சொன்னார். அதனால உன் கணவன் தன் சொந்த சகோதரி மாதிரி எண்ணி அக்கறையா அழைச்சுண்டு போயிருக்கான் என்று அந்த மாமி சொன்னது உண்மைதானோ? இருக்க முடியாது. அவள் அவரை மயக்கிவிட்டாள். அதனால் தான் தனியாக அவரோடு போக துணிஞ்சிருக்கா. நேர்மை உள்ளவளாக இருந்தால் என்னிடம் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. அவளை பார்த்து ஆசை தீர கேட்டுவிட வேண்டும். இனிமேல் என் புருஷனை என் கையை விட்டு பிரித்து விடாமல் மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நினைப்பு எத்தனை தூரம் சாத்தியம்? எதிர்பக்கத்தில் ஓர் ஆட்டோ காலியாக வந்து நின்றது. இருவர் அந்த ஆட்டோவை நெருக்கிக் கொண்டு அதை என்கேஜ் பண்ண வருவதை கண்டவள் சட்டென்று வேகமாக சாலையை கடந்தாள். அதை பிடிக்கும் ஆர்வத்தில் இடையில் வேகமாக வந்த அம்பாசிடர் தன்னோடு போட்டியாக வந்த மோட்டார் சைக்கிளை ஓவர்டேக் பண்ணி அவளை தடால் என்று தள்ள எல்லாமே நிமிட நேர இடைவெளிதான். ஒரே இருள், குழப்பம், நினைவு பறந்துவிட்டது. 2 12 மணி நேர முடிவில் லேசாக நினைவு திரும்பிய போது சுற்றிலும் டாக்டர்கள், நர்ஸ்கள் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருப்பது புரிந்தது. அனு, அனுமா, நான் உன்னை ரொம்ப பேசிட்டேன். ராஜா கதறினான். அவன் கதறல் அவள் காதில் விழுந்தது. அனு, அனு, என்ன மன்னிச்சிடு. ரமா உருகி கொண்டிருந்தாள். மெல்ல கண்ணை விழித்தாள் அனு. ஷவரம் செய்து கொள்ளாமல் கன்னங்களின் கருப்பு போர்வையில் ராஜா இளைத்து கருத்து கண்ணீர் ததும்பிய கண்களோடு வாடியிருப்பதும் விசும்பிய முகத்துடன் சின்ன குழந்தையாய் அழும் ரமாவையும் பார்த்தபோது மனசு ஒரு தாயாய் பொங்கியது.
கடவுள் எதையும் காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார். இந்த என் முடிவு ஒரு சாதகமான ஒன்றுதான். நான் என்ற அகங்காரம், என் அழகு, சிவந்த தோல் என்ற செருக்கு, எனக்கு இவன் அடிமை, என் அழகை இவன் ரசிக்கிறான், இவன் என் காலடியில் என்ற என் எண்ணங்கள் சுழலாகி என்னை ஆழ்த்திவிட்டன. நான் மூழ்கி கொண்டிருக்கிறேன். என் கணவர் நல்லவன், இவள் என் சகோதரி, இவளுக்கும் ஒரு ஆதரவு தேவை. இத்தனை நாளாக தோன்றாத ஒன்று எனக்கு இன்று வெளிச்சமாயிற்றே. இவனை என்னை பார்த்த நேரத்தில் என்னை மனைவியாக்கிக் கொண்ட என் ராஜாவை இவள் கடைசி மட்டும் பத்திரமாக காப்பாற்றுவாள். நான் மறுபடியும் இவளிடம் வந்து சேருவேன். இவளின் வயிற்றில் கருவாகி உருவாகி என் வம்சத்துக்கு, என் ராஜாவின் வம்சத்துக்கு விருட்சமாவேன். ரமா மெல்ல அவள் மெல்லிய விரல்களை எடுத்து உதட்டில் ஒற்றி எடுத்தாள். அவனை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு இரண்டையும் இணைத்த போது அவள் விழிகள் அமைதியுடன் மூடின. அனு, மரணம் இயற்கையானது, மிகவும் அவசியமானது, பிரபஞ்சத்தில் எங்கும் உள்ளது. இத்தகையதை இறைவன் தீமையாக அமைத்திருக்க முடியாது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, thank you.